காலை தியானம் பிப்ரவரி 19, 2024. தலைப்பானது தசமபாகத்தின் தனித்துவம். அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். மல்கியா 3:10 அதிகாரம். பிரகாசபுரத்தில் உள்ள ஜேம்ஸ் பள்ளியில் வேலை செய்யும் போது நடந்த சம்பவம் இது. நெல் பயிராக்க வேண்டிய காலம் அது. அதற்கு பொறுப்பு வகித்த நபரிடம் வயலில் விளையும் நெல்லுக்கு நான் தசமபாகம் கொடுப்பது உண்டா என்று வினவினேன். ஒரு சில நெல் மூட்டைகளை ஆலயத்தில் வைப்பது உண்டு, ஆனால் அது தசமமாக என்பது எனக்கு தெரியாது என்று பதில் அளித்தார். சரி, அப்படியானால் இந்த ஆண்டு சரியாக கணக்கு பார்த்து தசமமாக நெல் மூட்டைகளை வைப்போம் என்று பொருத்தனை பண்ணிக்கொள்வோம் என்று கூறி நாங்கள் ஒரு சிலர் ஜெபித்து நெல் விதைத்தோம். அது ஆண்டு அதிகபட்ச வயலில் பயிரிட்ட நெல் செடிகள் நன்கு வளர்ந்து வந்தது. நெற்பயிர் எந்த இடத்தில் பார்த்தாலும் ஒரே அளவாக வளர்ந்தது. பச்சை போர்வை போத்தினது போல காட்சியளித்தது. அதை காண மற்ற ஊர் விவசாயிகளும் வந்து சென்றனர். ஒரு சிறப்பான அம்சம் என்னவென்றால், நெற்கதிர் விட்டு விளைந்து வரும் காலங்களில் பொதுவாக ஒரு பெரும் பிரச்சனை எலிகள் தொல்லைதான். ஆனால் அந்த பொருத்தனை பண்ணின ஆண்டில் ஒரு எலி கூட வரவில்லை. அந்த கதிரையும் சேதப்படுத்தவில்லை. ஒரு எலி வலி கூட தென்படவில்லை. ஒரு பெரும் அறுவடையை தேவன் கட்டளையிட்டு ஆசீர்வதித்தார். பொருத்தனையின்படி தசமபாக நெற்மூட்டைகளை ஆலயத்தில் வைத்து அழகு பார்க்க தேவன் கிருபை செய்தார். நாம் நன்கு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கையில் உண்மையான தசமபாகத்தை ஒழுங்காக ஆலயத்தில் வைக்கிறோமா என நம்மை நாமே சோதிக்கிறோமா? தசமபாக ஆலயத்தில் மட்டுமே வைக்க வேண்டும். எந்த மாற்று வழியும் வேதம் பரிந்துரைக்கவில்லை. ஆசீர்வாத ஊற்றை திறந்தே வைத்திட நாம் தீர்மானிப்போமாக. என் ஆலயத்தின் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசமபாகங்கள் எல்லாம் பண்டிகை சாலையிலே கொண்டு வாருங்கள். அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனோ வென்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளை கர்த்தர் சொல்கிறார். மல்கியா 3:10 வாசிக்கிறோம். அன்பின் தேவனே, உமக்கு கீழ்ப்படிந்தால் இடம் கொள்ள ஆசீர்வாதத்தை பெறுவோம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை அப்பா ராஜா. அதற்காக நாங்கள் உம்மை கீழ்ப்படிந்து உம் பாதையில் நடந்து நாங்கள் வளர்கிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும் அப்பா. உம்மை கொடுக்க வேண்டிய தசம பாகத்தை கர்த்தாவே உண்மையா உத்தமமாக கொடுக்கிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும் அப்பா. அப்படிப்பட்ட ஸ்லாக்கத்தை எங்களுக்கு தந்து வழி நடத்த வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.